உறுப்பினர்களே மகா சார்ந்த நண்பர்களே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்திலே தேர்தல் அறிவி என்பது மிக முக்கியமான தேர்தலில் ஒரு மிக முக்கிய அங்கமாக பகுதியாக எப்பொழுதுமே ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று மக்களை நம்பி அந்த தேர்தல் அறிக்கை என்பது மக்களுடைய அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் தளபதி அவர்கள் நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த தேர்தல் அறிக்கையை தேர்தல் உருவாக்கூடிய ஒப்படைவதற்கு நன்றியை அதே போல இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய அத்தனை மேலும் இந்த குழுமையை தொடர்ந்து இந்த அறிக்கை சிறப்பாக வர வேண்டும் என்று தன் கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழுவின் உறுப்பினர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களுக்கும் இந்த அறிவை எப்படி வருகிறது என்று தொடர்ந்து எங்களை கண்காணித்து வழிகாட்டி இந்த தேர்தல் அறிக்கை இன்று வெளிவருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நாம் தொடர்ந்து பெருமையாக சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி அந்த திராவிட மாடல் ஆட்சியின் நாயகனாக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய பெரியவர்கள் பெரிய பெரிய விஷயங்களை செயற்கனைய செயல்களை செய்வார்கள் என்று நாம் எப்பொழுதுமே சொல்லுவோம்

திராவிட மாநில ஆட்சியை இந்தியா முழுவதும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு போவதற்கு வரக்கூடிய தேர்தல் மிக பெரிய மாற்றத்தை இந்த நாட்டிலேயே உருவாக்கும் என்ற நம்பிக்கையோட இந்த நாடு காத்திருக்கிறது அண்ணன் தலைமையோடு எங்களுடைய குழுவின் சார்பில் உங்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் விஜயமாக வரப்போ என்ற கேள்விகளே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது மட்டும் இல்லை இந்த நாடு நமதாக இருக்கிறோம் മറച്ചിട <laughs> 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 धन्यवादु <laughs> you uh -huh.